بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக மதரசா மாணவி ஹஃப்னா அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபி என்ற தலைப்பில் பயான் பேசுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறைகளில் மிகவும் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் ஒவ்வொன்றும் பிதஅத்தாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரக நெருப்பில் கொண்டு சேர்க்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் மீதும் உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு என்னவென்றால், அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏக இறைவனாகிய அல்லாஹ் மனிதர்களாகிய நம்மை இந்த பூமியில் படைத்து நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் நமக்கு ஏற்படுத்தி தந்து நம்மை இங்கே வாழ வைத்திருக்கிறான்.
இவ்வாறு மனிதனை படைத்த இறைவன் வெறுமனே படைத்துவிட்டு மட்டும் விட்டுவிடாமல் அவன் நமக்கு அளித்திருக்கின்ற இந்த ஆயுளை நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் நம்மால் சுவனத்திற்கு செல்ல முடியும் என்பதற்காக சில முன்மாதிரியான மனிதர்களையும் நம்மிடம் அனுப்பியிருக்கின்றான். அப்படி இறைவன் நம்மிடம் அனுப்பிய முன்மாதிரியான மனிதரில் ஒருவர்தான் அல்லாஹ்வின் தோழன் என்று சொல்லப்படும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம். இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கே ஒரு சிறந்த முன்மாதிரி என்று கூறுகிறான். இதை பற்றி கூறும்போது அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் அறுபதாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் கூறுகிறான், கத் கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹீம் இடத்திலும் அவர்களுடன் இருந்தவர்களிடத்திலும் நிச்சயமாக உங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று. இந்த மனித சமுதாயத்திற்கே இறைவன் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சிறந்த முன்மாதிரியாக கூறுகின்றான் என்றால் அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது வாழ்க்கையை தக்குவா இறையச்சத்துடனும் தூய்மையுடனும் அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு இணங்கியும் வாழ்ந்துள்ளார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு விதமான சோதனைகளை கொடுத்தான். ஏன் பல கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். சிலை வணக்கத்தை விட்டுவிடுங்கள், இறைவன் என்பவன் ஒருவனே என்று கூறியதற்காக நம்ரூத் எனும் கொடுங்கோலனால் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டார்கள். தான் மிகவும் நேசித்த தன் மனைவி ஹாஜர் அலைஹி வஸல்லம் அவர்களையும் கை குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைவன் கூறிவிட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக மக்கா பாலைவனத்தில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு சென்றார்கள். இன்னும் தான் தவமாய் தவமிருந்து பெற்ற இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறுத்து பலியிடுமாறு கூறியதும் அதற்கும் அவர் துணிந்தார்கள். இன்னும் எத்தனை எத்தனையோ சோதனைகள். ஆனால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெற்று இறுதி வரையிலும் ஏகத்துவத்திலிருந்து சிறிதும் தடுமாறாமல் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்கள். இன்னும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் நம்மை மெய் சிலிர்க்க வைத்து சிந்திக்க தூண்டுகிறது. சிறந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் தூதனாக இருந்தாலும் சரி, ஏன் அல்லாஹுவின் உற்ற தோழனாகவே இருந்தாலும் சரி, மனிதன் என்றாலே அல்லாஹுவின் அடிமை என்பதை ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள்.
உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ்தான். அவன் நாடினால் யாரையும் தடம் புரளச் செய்து விடுவான் என்பதை நன்றாக உணர்ந்த இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பல்வேறு விதமான துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்டிருக்கிறார்கள். சிலை வணக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில், என் இறைவா, என்னையும் என் பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்திடுவாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். சிலை வணக்கத்தை எதிர்த்து ஏகத்துவத்திற்காக பிரச்சாரம் செய்த இப்ராஹிம் நபியே, என்னையும் என் பிள்ளைகளையும் சிலை வணக்கத்திலிருந்து காத்திடையா அல்லாஹ் என்று இறைவனிடம் கேட்டிருக்கிறார்கள். நாம் தான் சத்திய மார்க்கத்தில் இருக்கின்றோமே, இதை மற்ற மக்களுக்கும் எடுத்து சொல்கின்றோமே, நாம் எதற்காக சிலை வணக்கத்தை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை. சத்திய பிரச்சாரத்தை செய்யும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அல்லாஹுவின் நாட்டமும் கருணையும் இல்லை என்றால் இணை வைப்பின் பக்கம் போய்விடுவோம் என்பதை தெளிவாக உணர்ந்து ஒவ்வொரு நேரத்திலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருக்கிறார்கள். இதை போன்று நாமும் இணை வைப்பின் பக்கம் போகாமல் இருக்க ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நாம் தான் இணை வைப்பை விட்டுவிட்டு ஏகத்துவத்தின் பக்கம் வந்து விட்டோமே, நாம் எதற்காக சிலை வணக்கத்தை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. தடுமாற்றம் என்பது எளிதாக நடக்கக்கூடியதாகும். அல்லாஹு தாலா ஆதமின் மக்களின் உள்ளங்களை அவனது இரு விரல்களுக்கிடையே வைத்திருக்கின்றான். அதை அவன் நாடும் போது எப்படி வேண்டுமானாலும் திருப்பி விடுவான். எனவே ஷிர்கு எனும் இணை வைப்பிலிருந்து பாதுகாப்பு பாதுகாப்பு பெற நாம் எப்போதும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனைகளில் மிகவும் முக்கியமான ஒரு பிரார்த்தனை ரப்பி ஹப்லி மினஸ் ஸ்வாலிஹீன், ரப்பி ஹப்லி மினஸ் ஸ்வாலிஹீன், இறைவா எனக்கு சாலிஹான ஒரு மகனை தந்தருள்வாயாக என்று. பெரிய பெரிய அந்தஸ்துகளில் இருப்பவர்களின் பிள்ளைகள் கூட நல்லொழுக்கம் இல்லாதவர்களாக இருப்பதை பார்க்கின்றோம். அதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தபோது, இறைவா எனக்கு சாலிஹான ஒரு வாரிசை தந்தருள்வாயாக என்று கேட்டிருக்கிறார்கள். இன்னும் நபியாக இருந்தாலும் பிள்ளை பாக்கியம் என்பது அல்லாஹுவால் தரப்படுவதாகும். அப்படியே பிள்ளை பாக்கியம் கிடைத்தால் கூட அது நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக சில வேளையில் இருப்பதில்லை. நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருந்த போதிலும் அவரது மகன் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இதிலிருந்து ஒவ்வொரு துல்லியமான விஷயத்தையும் அல்லாஹு தாலா தான் முடிவு செய்கிறான் என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இனி வரக்கூடிய காலங்களில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததை போன்று, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனைகளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை போன்று நாமும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக ஆகுவோமாக என கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.